தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தனது சனிக்கிழமை பிரச்சார பயணத்தை நாளை முதல் தொடங்க இருக்கிறார். இது தவெக தொண்டர்களுக்கும் விஜயோட ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்குது. தமிழ்நாட்டுல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஆறு ஏழு மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில பல்வேறு அரசியல் கட்சிகளும் பல்வேறு விதமான பிரச்சாரங்களை மேற்கொண்டுட்டு வராங்க. அந்த வகையில தான் அண்மையில் தொடங்கப்பட்ட தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாடு கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி வந்து மதுரையில் நடந்துச்சு. இந்த மாநாடு ரொம்ப பிரம்மாண்டமா நடந்துச்சு. ஆனா பாத்தீங்கன்னா இந்த மாநாடு மொத்தமே ஒன்றரை மணி நேரத்துல முடிவடைந்துச்சு. அதன் பிறகு வந்து விஜய் பல்வேறு தமிழ்நாட்டின் பல்வேறு கிராமங்களுக்கும் சென்று பய மக்களை வந்து நேரடியா சந்திக்க போறாரு. அதனால மக்களின் குறைகளை நேரடியா கேட்டறிவாரு அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டுச்சு. விஜய் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆந்திராவின் ஜெகன்மோகன் ரெட்டி மாதிரி வந்து அரசியல் நடத்துவாரு. அவரோட ட்ரெஸ் கோட்ல இருந்து அவரோட பயண திட்டம் மாதிரி எல்லாத்தையுமே வந்து விஜய் வந்து வடிவமைப்பாரு அப்படின்னா தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் நிர்வாகிகள் மட்டத்துல பேசப்பட்டுச்சு. இது வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களுக்கும் விஜயோட ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுத்துச்சு. விஜய் வந்து தமிழ்நாடின் எல்லா கிராமங்களுக்கும் மூலை முடுக்கெல்லாம் போனாருன்னா இப்ப இருக்கிறதை விட ஆதரவு பன்மடங்கு பெருகும் அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டுச்சு. ஆனா இது எல்லாத்துக்குமே வந்து அல்வா கொடுக்கிற மாதிரியா தான் இந்த சனிக்கிழமை பிரச்சார பயணத்திட்டத்தை வந்து தமிழக வெற்றி கழகம் அறிவிச்சிருக்காங்க. அதாவது செப்டம்பர் பதிமூணாம் தேதியில இருந்து டிசம்பர் இருபதாம் தேதி வரை ஒவ்வொரு சனிக்கிழமை மட்டும்தான் விஜய் வந்து வெளியில வந்து பிரச்சாரம் மேற்கொள்வார். அதுவும் ஒரு சனிக்கிழமையில ரெண்டு முதல் மூன்று மாவட்டங்கள்ல வந்து விஜய் பேசுவார் அப்படிங்கிற மாதிரி இந்த அனுமதி வாங்கியிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உருவாக்கி இருக்குது. ஏற்கனவே வந்து நடிகர் விஜய் வந்து கட்சி தொடங்கியதுல இருந்து பெரும் அளவுக்கு வெளியில வந்து எந்த ஒரு விஷயத்துல இருந்தும் பங்கேற்கல. அவர் வந்து அணையூர் பண்ணையாரா இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா அவர் வந்து பார்ட் டைம் அரசியல்வாதியா இருக்கிறாரு. ஏன்னா வந்து சினிமா ஷூட்டிங் இல்லாத நாட்கள்ல மட்டும்தான் அரசியல் பண்றாரு. அதுவுமே அரசியலை வந்து ஒழுங்கா முழுமையா பண்ணல, பார்ட் டைமே வந்து ஒழுங்கா பண்ணாம அதுலயுமே பார்ட் டைம் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்றாங்க. இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சனிக்கிழமை பயணத்திட்டத்தை பார்த்தவங்க வீக்கெண்ட் பாலிட்டிஷியன் அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து கடுமையா விமர்சிச்சுட்டு இருக்காங்க. இது பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மனக்குறையை வந்து ஏற்படுத்தி இருக்குது விஜயோட அந்த நடவடிக்கைகள். என்ன காரணம்னா விஜய் வந்து த தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு கிராமமா சென்று ஒவ்வொரு தெரு தெருவா போயிட்டு மக்களை சந்திச்சாருன்னா கண்டிப்பா ஆதரவு பன்மடங்கு பெருகும். ஆனா வந்து விஜய் வெளியில வர்றதுக்கே தயங்குற போது எப்படி வந்து அவருக்கு ஆதரவு பெருகும், அவரை நம்பி எப்படி மக்கள் வந்து வாக்களிப்பாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் வர சனிக்கிழமை முதல் வந்து அவர் பிரச்சார பயணத்தை தொடங்குறாரு. திருச்சியில தன்னோட பிரச்சாரத்தை முதல் பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்ள போகிறார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இதுக்காக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பஸ் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு புது லோகோவையும் அது வந்து தமிழக வெற்றி கழகம் தரப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க.
அதுல வந்து உங்க விஜய் நான் வர்றேன் அப்படின்னு இதே வார்த்தையோட தான் அந்த மதுரையில நடந்த இந்த மாநாட்டுக்கான பாடலும் வடிவமைக்கப்பட்டுச்சு. அதுவே விளங்கல. இந்த பயண திட்டம் மட்டும் எப்படி வழங்கிரும் அப்படிங்கிறது தான் விஜய் தரப்புக்கு எதிரானவர்களோட கருத்தா இருக்குது. ஏன்னா வந்து விஜய் வந்து இன்னும் முழு நேர அரசியல்வாதியா மாறல. அவருக்கு எவ்வளவோ நேரம் இருந்தாலும் ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சு அவர் வீட்லயே இருந்தாலும் பாத்தீங்கன்னா அவர் வர மாட்டேங்கிறாரு. அதுவும் பாத்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேல ஆட்டோ ஓடாது அப்படிங்கிற மாதிரி ஆறு மணிக்கு மேல விஜய் எங்கேயுமே போறது இல்லை அப்படிங்கிறது பெரிய ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகிட்டே இருக்குது. ஏன்னா எல்லா அரசியல் கட்சிகளுமே பாத்தீங்கன்னா பிரச்சார பயணத்தையும் சரி, ஆஹ் இது பொதுக்கூட்டங்களையும் சரி பாத்தீங்கன்னா மாலை நேரங்கள்லாம் தான் நடத்துவாங்க. இப்ப கரெக்ட் அண்மை சில நாள்களுக்கு முன்னாடி வந்து எடப்பாடி பழனிசாமி பிரச்சார பயணத்தை செய்த போது பகல் முழுவதும் பிரச்சாரம் செஞ்சாலும் அவர் மாலை ஆறு மணிக்கு கூட பிரச்சாரத்தை நிறுத்துறல, நைட்டு ஒன்பது மணி பத்து மணி வரைக்கும் கூட அவர் பிரச்சாரம் பண்ணாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மக்கள் அவரை குறை சொல்ற விஜய், அதாவது அதிமுக யார் கையில இருக்கு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிய குறை சொல்ற விஜய், எடப்பாடி பழனிசாமி அளவுக்கு கூட வந்து உழைக்கலையே, எடப்பாடி பழனிசாமி அளவுக்கு கூட மக்களை போயிட்டு சந்திக்கலையே, இவரெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து குறை சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகள் வந்து விஜயை நோக்கி முன்வைக்கப்படுது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் விஜய் வந்து திருச்சியில வந்து பிரச்சாரத்தை மேற்கொள்ள போகிறார். ஏன் திருச்சியில முதல்ல முதல் முறையா வந்து பிரச்சாரம் மேற்கொள்ள போகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு ஒரு தரப்பு வந்து விளக்க சொல்றாங்க. அதாவது தமிழக வெற்றி கழக தரப்புல வந்து என்ன சொல்றாங்கன்னா, விஜய் வந்து திருச்சி கிழக்குல தான் வந்து போட்டியிடுறதுக்கான ஒரு குறி வச்சிருக்கிறாரு. ஏன்னா வந்து தமிழக வெற்றி கழகம் அண்மையில வந்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அந்த சர்வேல பாத்தீங்கன்னா விஜய்க்கு வந்து திருச்சி கிழக்கு, திருவாடானை மற்றும் கோயம்புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு கணிசமான ஆதரவு, தமிழ்நாட்டுல வேற எங்கேயும் இல்லாத அளவுக்கு இந்த பகுதிகளில் ஒரு கணிசமான ஆதரவு இருக்கிறதா கண்டறிந்ததா சொல்றது. இதன் அடிப்படையில வந்து விஜய் வந்து திருச்சி கிழக்குல போட்டியிட போகிறார். அதாவது அவங்க எடுத்த சர்வேல விஜய்க்கு அதிகமான ஆதரவு இருக்கக்கூடிய பகுதி வந்து திருச்சி கிழக்கு. ஆனால் திருச்சி கிழக்குல தான் வந்து விஜய் போட்டியிட போகிறார். அதனால தன்னோட தொகுதியில நம்ம தான் முதல் முறையா போயிட்டு பிரச்சாரம் பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் திருச்சியில வந்து அவர் நாளைக்கு வந்து இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்ள போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா விஜய் எவ்வளவு நேரம் பேசுவாரு? சரி, ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு மாவட்டங்கள்ல வந்து பிரச்சாரம் பண்ண போகிறார். விஜய் எவ்வளவு நேரம் பேசுவார் அப்படின்னு பார்த்தா வெறும் பத்துல இருந்து பதினைஞ்சு நிமிடம் மட்டும்தான் விஜய் பேசுவார். மற்ற நேரங்கள்லாம் கேரவன்ல உள்ள உட்கார்ந்துருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்ப ரோட் ஷோ நடத்தலையா இதெல்லாம் இல்லையானா காவல்துறை அனுமதி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு தகவல் சொன்னாலுமே, இவங்க ரோட் ஷோ நடத்தினா என்ன பிரச்சனைனா பல்வேறு பிரச்சனைகள். ஏற்கனவே வந்து விஜய் வந்து எந்த போராட்டத்துக்கு போனாலும் அவரோட ரசிகர்கள் தொண்டர்கள் விரும்பத்தகாத பல விஷயங்களை செய்யறாங்க. அதாவது மரத்துல ஏறுறது, கண்ட கம்பத்துல ஏறுறது, அங்க இருக்கக்கூடிய வேற ஏதாவது ஒரு இது இருக்குன்னா அதுல ஏறுறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. அதனாலதான் இந்த மதுரை மாநாட்டுல பாத்தீங்கன்னா அந்த ரேம்ப் வாக் நடக்கிற ஒரு இதுல கூட கிரீஸ் தடவி வச்சிருந்தாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த விஜயோட ரசிகர்கள் தொண்டர்கள் இப்படியான நடந்துக்கிறது. இப்போ ரோட் ஷோ நடத்தினா அதே மாதிரி வந்து அங்க இருக்கிற ரோடு ஃபுல்லா இருக்கக்கூடிய ரோடு ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய அந்த கரண்ட் கம்பம், மரம் இதுலெல்லாம் ஏறி உட்காந்துக்கிடுவாங்க. தேவையில்லாத அசம்பாவித சம்பவங்கள் நடக்கும். ஏதாவது உயிர் பலி ஆயிடுச்சுன்னா அது பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். அதனால ரோட் ஷோ நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு காவல்துறை சொல்லியிருக்காங்க. அதையே கிட்டத்தட்ட வந்து தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்தும் அதை ஏத்துக்கிட்டாரு. உண்மைதான் சார், நம்ம எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு காவல்துறை கிட்ட சொல்லிட்டு வெளியே வந்தவர் என்ன பண்ணாருன்னா, எங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதை கொடுக்க மாட்டேங்க, இதை கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு வசைப்பட ஆரம்பிச்சுட்டாரு. அது காவல்துறை மட்டும் இல்லாம திமுக தான் இதுக்கு காரணம், திமுக தான் இது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது. ஆனா புஸ்ஸி ஆனந்த் உள்ள வந்து இது பண்ணும்போது காவல்துறை என்ன கேட்டிருக்காங்கன்னா, சார் நீங்க ரோட் ஷோ நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்குறோம், ஆனா மரத்துலயோ கரண்ட் கம்பத்துலயோ யாரும் ஏறாம வந்து உங்களுக்கு உறுதி கொடுக்க முடியுமா? அப்படி நாங்க வந்து அவங்க மரத்துல ஏறினாங்க கரண்ட் கம்பத்துல ஏறினாங்க அப்படின்னா அவங்கள வந்து நாங்க அரெஸ்ட் பண்ணா நீங்க அமைதியா இருந்து இருப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, அது இல்ல சார் அதெல்லாம் முடியாது, அதுக்கெல்லாம் நாங்க உறுதிமொழி கொடுக்க முடியாதுன்னு புஸ்ஸி ஆனந்த் சொன்னதுனாலதான் என்ன பண்ணாங்கன்னா காவல்துறை வந்து இந்த அனுமதியை கொடுக்க மறுத்தாங்க. ஆனா வந்து அங்க வந்து ஒரு மாதிரி பேசின புஸ்ஸி ஆனந்த் வெளியில வந்து வேற ஒரு மாதிரி பேசினாரு. சரி, இந்த அரசியல் கட்சிகள் எல்லா கட்சிகளும் செய்யக்கூடிய அயோக்கியத்தனங்கள் தான், அதனால நம்ம வந்து அதை பெருசா இது பண்ணிக்கிற தேவையில்ல. ஆனா இந்த விவகாரத்துல விஜய் வந்து ஏன் பத்து பதினஞ்சு நிமிஷம் தான் பேசுறாரு? சரி, ரோட் ஷோவுக்கு தான் நடத்தல, ஒரு பேசுறதாவது ஒரு பொது இடத்துல ஒரு மக்கள் நிரம்பக்கூடிய ஒரு இடத்துல ஒரு அரை மணி நேரம் ஒரு ஒரு மணி நேரம் கூட பேசல அப்படின்னா அது என்ன நியாயமா? அது சரியா இருக்குமா? தங்களோட கொள்கை என்ன? எதை பத்தி பத்து பதினஞ்சு நிமிஷத்துல என்னத்தை பேசுவாங்க? கொள்கையில பேசுவாங்களா? ஏன் அரசியலுக்கு வந்தவங்க பேச போறாங்களா? ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்தோம்னா என்ன செய்ய போறோம் அப்படின்னு பேசுவாங்களா? எதை பேசுவாங்க இந்த பத்து பதினஞ்சு நிமிஷத்துல? அவர்களே இவர்களே பேசி முடிக்கிறதுலே டைம் போயிருமே, என்ன பண்ண முடியும்? இது போக இடையில வந்து விஜயோட ரசிகர்கள் தொண்டர்களை கட்டுப்படுத்துறதுக்கான டைமே போயிருமே, இதுல வந்து விஜய் வந்து என்னத்தை பேச போறாரு அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனங்கள், கடுமையான கேள்விகள் வந்து விஜயை நோக்கி வருது. இதுக்கெல்லாம் வந்து நாளைக்கு வந்து விஜய் தரப்பு என்ன விதமான பதிலை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத அந்த பிரச்சார கூட்டத்தை பார்த்தாதான் தெரியும். இதுக்கிடையில வந்து விஜயோட மனைவி சங்கீதா வந்து முதல் முறையா விஜயோட அரசியல் பயணத்துல நாளைக்கு இணைய போறாங்க. அதாவது வந்து மாநா தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாட்டிலையும் சரி இரண்டாவது மாநாட்டிலையும் சரி பங்கேற்காத சங்கீதா இந்த பிரச்சார பயண திட்டத்துல நாளைக்கு வந்து விஜய் பேச போறதை திருச்சியில வந்து பார்க்க போறாங்க. இதன் மூலமா வந்து விஜய்க்கு வந்து ஒரு உந்துதல் சக்தியா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனா அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா இதுக்கு வரைக்கும் வந்து அதுக்கான சமிக்கை எதுவுமே வரல. அதாவது சங்கீதா வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து பங்கேற்க போறாங்க, விஜய் பேசுறத பார்க்க போறாங்க, இல்ல விஜய் பேசுறத கை கோர்த்து அவங்களும் வந்து அந்த பிரச்சார வாகனத்துல வந்து பயணிக்க போறாங்க அப்படிங்கிற எந்த தகவலுமே இந்த இது வரைக்கும் உறுதி செய்யப்படலைங்கிறனால அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது விஜய் இந்த தமிழக வெற்றி கழக தொண்ட நிர்வாகிகளுக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாதான் இருக்குது. அதனால நாளைக்கு வந்து இந்த விஷயத்த பார்க்கலாம். ஆனா பத்து பதினஞ்சு நிமிஷத்துல விஜய் என்ன பேசுவாரு அப்படிங்கிறதா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்குது. இந்த கேள்விக்கான விடையை வந்து நாளைக்கு விஜய் கொடுப்பாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இல்ல வழக்கம் போல ஸ்டாலினை திட்டுறது, இங்கிட்டு மோடியை திட்டுறது, எடப்பாடியை திட்டுறதுன்னு சும்மா வசை பார்வையிலேயே முடிஞ்சு போயிருமா? ஆரம்பத்துல வந்து ஆஹ் நாங்க நாகரிக அரசியல் பண்ண போறோம்னு வந்த விஜய் ரெண்டாவது மாநாட்டுல வந்து இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சார். இதே பாணியை தான் பின்பற்ற போறாரா, இல்ல பழையபடி அவர் சொன்ன மாதிரி நாகரிக அரசியல் பின்பற்றி நாங்க என்ன செய்ய போறோம், பதினைந்து நிமிடத்துல செயல் திட்டத்தை மட்டும்தான் சொல்ல போறாரா அப்படிங்கறதெல்லாம் நம்மளுக்கு நாளைக்கு தான் தெரிய வரும். அதனால நம்ம இந்த விஷயத்துல பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்துல விஜயோட அரசியல் எப்படியானதா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.